வணக்கம், இது உங்கள் ஆன்மீக ஹ்ருதயம். எனக்குள்ள ரொம்ப நாளா ஒரு கேள்வி இருக்கு. நான் இந்த உடம்புன்னு உணர்றேன், இந்த உலகத்தை அனுபவிக்கிறேன். ஆனா இந்த உணர்வுக்கு முன்னாடி நான் என்னவா இருந்தேன்? இந்த உடம்பு போனதுக்கு அப்புறம் நான் என்னவா இருப்பேன்? இது இது ஒரு பெரிய புதிரா இருக்கு.
ம் நீங்க உடல் வடிவத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களை தெரியாது.
தெரியாது.
இந்த உடலை விட்டு போனதுக்கு பிறகும் உங்களுக்கு உங்களை தெரியாது.
சரி.
இப்போ மட்டும்தான் இந்த உடல் வடிவத்துல உங்களை நீங்க அறிஞ்சுக்கிறீங்க. ஆனா இந்த வடிவம் நிரந்தரம் இல்ல.
அப்ப இந்த நான்கிற உணர்வே
நீங்க உங்களை ஏதோ ஒண்ணுன்னு நினைக்கிறீங்க. ஆனா அந்த ஏதோ ஒண்ணு இல்லாததுல இருந்து வந்திருக்கணும். அதனால அது ஒரு மாய.
மாயா. அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய அமைதிக்கு நடுவுல வர்ற ஒரு ஒரு குறுக்கீடு மாதிரிங்களா?
சரியா சொன்னீங்க. உண்மைங்கிறது இருப்புக்கு முன்னாடியும் இருக்கு, பின்னாடியும் இருக்கு. இந்த வாழ்க்கை ஒரு சின்ன குறுக்கீடு, ஒரு தொந்தரவு.
இது கேட்கவே கொஞ்சம் கலக்கமா இருக்கு. இந்த மாயையிலிருந்து விடுபட அந்த உண்மையை தெரிஞ்சுக்க ஏதாவது வழி இருக்கா? ஏதாவது பாதை?
கண்டிப்பா இருக்கு. அந்த பாதைக்கு பேரு தான் சுயவிசாரம்.
சுயவிசாரம்.
அத புரிஞ்சுக்க ஒரு மூணு நிலைகளா பார்க்கலாம். சுயவிசாரம், அப்புறம் தன்னுணர்வு, கடைசியா ஆத்ம ஞானம்.
ஒன்னு ரெண்டு மூணுன்னு வரிசையாவா?
இல்லல்ல, அதுதான் இங்க முக்கியம். இது ஒரு நேர்கோட்டு பாதை கிடையாது. இது முன்னும் பின்னும் போயிட்டு வர்ற ஒரு செயல்முறை.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா? சுயவிசாரம் பண்ணா தன்னுணர்வு வரும். அப்புறம் எதுக்கு மறுபடியும் சுயவிசாரத்துக்கு போகணும்?
நல்ல கேள்வி. சுயவிசாரம்னா நான் யாருன்னு உங்களுக்குள்ள கேக்குறது. இது மூலமா நான் இந்த உடம்பு இல்லைன்னு ஒரு தெளிவு வரும். அதுதான் தன்னுணர்வு.
சரி.
ஆனா அந்த தெளிவு வந்ததும் மனசு பழையபடி நான் உடம்புதான்னு சொல்ல ஆரம்பிக்கும். அப்போ இன்னும் ஆழமான சுயவிசாரம் தேவைப்படும். அந்த புது தெளிவோட கேட்கும்போது பதில் இன்னும் ஆழமா கிடைக்கும்.
ஓ, ஒரு சுழல் மாதிரி ஆழமா போயிட்டே இருக்குமா?
ஆமா, ஆழமாகிக் கொண்டே போகும்.
ஆனா இந்த சுய விசாரங்கிற பயணமே எதுக்கு ஒருத்தருக்கு ஆரம்பிக்கணும்? திடீர்னு ஒரு நாள் ஏன் நான் யாருன்னு கேட்கணும்?
அதோட மூலம் வந்து பயம்.
பயமா?
ஆமா, மனிதன் தன்னை இந்த உடம்புல உணரும்போது அவனுக்குள்ள ஒரு ஆழமான பயம் வருது. நான் இந்த உடம்பு, ஆனா இது நாளைக்கு இருக்காது, அப்ப நான் என்ன ஆவேன் அப்படிங்கிற குழப்பம்.
ஆமா, அது உண்மைதான்.
உடம்புக்கு முன்னாடி நமக்கு எந்த தேவையும் இல்ல. ஆனா இப்ப ஏன் இத்தனை தேவைகள், இத்தனை கவலைகள்? இந்த கேள்வியில இருந்து தான் உண்மையான தேடல் பிறக்குது.
புரியுது. சரி, இப்போ ஒருத்தர் தேட ஆரம்பிக்கிறாரு, புத்தகங்கள் படிக்கிறாரு, நான் பிரம்மம், நான் ஆத்மான்னு அவருக்கு ஒரு அறிவு கிடைக்குது. இந்த அறிவு போதுமா?
இது ஒரு முக்கியமான கட்டம். அந்த அறிவுக்கு பேர் வந்து ஏட்டறிவு.
ஏட்டறிவு.
ஆமா, அதாவது இரண்டாம் நிலை அறிவு. அடுத்தவங்க சொல்றத கேக்குறது. நம்ம உடம்பு ஒரு பௌதிக பொருள், அது சேகரிக்கிற இந்த அறிவும் பௌதிகமானதுதான். இது உண்மையான அறிவோட ஒரு நிழல் மாதிரி.
அப்போ உண்மையான அறிவுன்னா என்ன? நிழல் இல்லாம அசல் எப்படி இருக்கும்?
உண்மையான அறிவுங்கிறது ஒரு தன்னிச்சையான தன்னுணர்வு. அதாவது நாம் பிரம்மம் அப்படின்னு ஒரு வரிய படிக்கிறது இல்ல.
அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்தே வரணும். எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாம அது ஒரு திடமான நம்பிக்கையா, ஒரு கன்விக்ஷனா மாறணும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
நீங்க ஒரு வாடகை வீட்ல இருக்கீங்கன்னு வைங்க. அந்த வீடு நீங்க இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நாம இந்த உடம்ப நம்ம சொந்த வீடுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது வாடகை வீடு தான், நான் இதுக்குள்ள இருக்கிறவன்தாங்கிற உணர்வு ஆழமா பதியறது தான் தன்னுணர்வு.
இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நான் உடல் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லி அதை ஒரு நம்பிக்கையா மாத்துறது, அது ஒரு மாதிரி செல்ஃப் ஹிப்னோசிஸ் மாதிரி ஆகாதா? மனசை நாமே ஏமாத்திக்கிற மாதிரி இல்லையா?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதுதான் மனோதத்துவத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் உள்ள வித்தியாசம். வெறும் வார்த்தைகளை மந்திரம் மாதிரி சொல்றது செல்ஃப் ஹிப்னோசிஸ்.
சரி.
ஆனா சுய விசாரத்துல நீங்க எதையும் நம்ப வைக்க முயற்சி பண்ணல. நீங்க ஏற்கனவே இருக்கிற பொய்ய கேள்வி கேக்குறீங்க. நான் உடம்புன்னு சொல்றியே, அது உண்மையானு ஆராயும் போது அந்த பொய்யான அடையாளம் தானா உடையுது.
ஓ, அப்போ நாம புதுசா ஒன்னையும் உருவாக்கல.
உருவாக்கல, பழைய தவறான நம்பிக்கைய நீக்கிறீங்க. மிச்சம் இருக்கிறது உண்மை. அதுதான் வித்தியாசம்.
ரொம்ப அருமை. அப்போ அந்த பழைய நம்பிக்கையை உடைக்கிறது எப்படி? இந்த ஏட்டு அறிவை அந்த திடமான நம்பிக்கையா, நேரடி அனுபவமா மாத்துறதுக்கு என்ன கருவி இருக்கு?
அதுக்கு அவங்க சொல்ற மருந்து தான் தியானம்.
தியானம்.
இங்க தியானம்னா மனச அமைதிப்படுத்துற பயிற்சி மட்டும் இல்ல, அது ஒரு தீவிரமான ஒருமுகப்படுத்தல். நான் யார்ங்கிற கேள்வியை எடுத்துக்கிட்டு வேற எந்த எண்ணத்துக்கும் இடம் கொடுக்காம அதுக்குள்ளேயே மூழ்கிறது.
அப்படி மூழ்கும்போது என்ன ஆகும்?
உங்களுடைய எல்லா கருத்துக்களும் அடையாளங்களும் அந்த நான்கிற அகங்காரமும் கொஞ்சம் கொஞ்சமா கரையும். அந்த அமைதிக்கு பிறகு தன்னிச்சையா ஒரு தெளிவு பிறக்கும். அதுதான் அந்த திட நம்பிக்கை.
அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு இந்த ஞானிகள் சொல்றாங்களா? ஏன்னா இது கேட்க ரொம்ப ஆப்ஸ்ட்ராக்டா இருக்கு.
அவங்க அத ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்னு சொல்றாங்க. ஒரு மாயாஜால அனுபவம்.
அப்படியா?
அந்த நொடியில அடடா, எனக்கும் இந்த உடம்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே, இத்தனை நாளா இத நானுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தனேன்னு ஒரு ஆச்சரியம் வரும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
அதுக்கப்புறம் நீங்க இந்த உடம்புல தான் வாழ்வீங்க. ஆனா அதோட பிரச்சனைகள் உங்களை பாதிக்காது. சினிமா திரை மாதிரி. திரைக்கு படத்துல வர்ற நெருப்பாலேயோ வெள்ளத்தாலேயோ எந்த பாதிப்பும் இல்ல இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலை.
நீங்க சொல்றத பார்த்தா எல்லா பதிலும் நமக்குள்ளேயே தான் பதிஞ்சு கிடக்குதுன்னு தோணுது.
பர்சே சாம்பல் மூடின நெருப்பு மாதிரி. தியானமும் விசாரமும் அந்த சாம்பலை ஊதி தள்ளுற வேலை தான் செய்யுது. நெருப்பு ஏற்கனவே அங்கதான் இருக்கு.
அருமை. சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு வருவோம். தன்னுணர்வுக்கும் நீங்க கடைசியா சொன்னீங்களே ஆத்ம ஞானம், அதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு நுட்பமான ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம். தன்னுணர்வு நிலையில நான் உடல் இல்ல, நான் அந்த தூய உணர்வுன்னு ஒரு திடமான நம்பிக்கை இருக்கு. ஆனா இங்க நான்கிற ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு.
ஓகே, அனுபவிக்கிறவன் ஒருத்தன் இருக்கான்.
ஆமா, அனுபவிக்கிறவன் அனுபவம்னு ரெண்டு இருக்கு. ஆனா ஆத்ம தியானம்ங்கிற நிலையில அந்த அனுபவிக்கிற நான் கூட கரைஞ்சு போயிடுது.
ம். அனுபவிக்கிற நானே இல்லையா? அப்போ என்னதான் இருக்கும்? சூனியமா?
சூனியம் இல்ல. அனுபவம், அனுபவிப்பவன், சாட்சின்னு எந்த பிரிவினையும் இல்லாம எல்லாம் ஒன்னாயிடும். நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ, ஒரு பெயர், ஒரு வடிவம், ஒரு கதை எதுவுமே இல்லாம அந்த நிலைதான் அது.
இத புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஆழ்கடல் எடுத்துக்கோங்க. மேல அலைகள் இருக்கு, அதுதான் நம் மனசு, உலகம். தன்னுணர்வுங்கிறது நான் அலை இல்ல, நான் ஆழமான கடல்னு உணர்றது.
சரி.
ஆனா ஆத்ம ஞானம்ங்கிறது அந்த கடலாவே இருக்கிறது. அங்க நான் கடல்னு சொல்றதுக்கு கூட யாரும் இல்ல, கடல் மட்டும்தான்.
வாவ். சரி, இந்த உரையாடலோட உச்சக்கட்ட கேள்விக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அப்படியானால் நமது உண்மையான அடையாளம் தான் என்ன? நமது இருப்பு என்பது என்ன?
ம் உங்களுடைய உண்மையான இருப்பு என்பது ஒரு தன்னிச்சையான பிரசன்னம், அ ஸ்பான்டேனியஸ் பிரசன்ஸ்.
தன்னிச்சையான பிரசன்னமா? இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா?
இதை இப்படி புரிஞ்சுக்கலாம். நீங்க நல்லா ஆழ்ந்து தூங்கும்போது உங்களுக்கு பேரு, ஊரு, உறவுன்னு எந்த அடையாளமும் தெரியாது.
ஆமா, எதுவும் தெரியாது.
ஆனா நீங்க இருக்கீங்கங்கிற உணர்வு மட்டும் இருக்கு. இல்லனா காலையில எந்திரிச்சு நான் நல்லா தூங்கினேன்னு சொல்ல முடியாது இல்லையா?
கரெக்ட்.
அந்த அடிப்படை இருப்பு உணர்வு, எந்த அடையாளமும் ஒட்டிக்காத அந்த தூய பிரசன்ஸ் தான் நீங்க. அது அமைதியானது, கண்ணுக்கு தெரியாதது, அதுக்கு பேரில்ல, அது ஒரு அடையாளமில்லாத அடையாளம்.
அப்போ இந்த உலகம், நான் பார்க்கிற இந்த பிரபஞ்சம் எல்லாம்?
இந்த உலகம் உங்களுடைய அந்த தன்னிச்சையான பிரசன்ஸ்ங்கிற திரையில தெரியிற ஒரு பிம்பம். நீங்க இல்லனா உலகம் இல்ல. நீங்க கண்முழிக்கும் போதுதான் உலகம் தோன்றுது, தூங்கும்போது மறைஞ்சிடுது.
அப்போ உங்களை தவிர இங்க வேற எதுவும் இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமா, கடவுள், பிரம்மம், ஆத்மான்னு நாம சொல்ற எல்லாமே அந்த தன்னலமற்ற உங்களைத்தான் குறிக்குது. Selfless Self, இருப்பது எல்லாம் வடிவமற்ற நீங்கள்தான்.
இருப்பது எல்லாம் வடிவமற்ற நான் தானா? இது கேட்கும்போது ஒரு பக்கம் விடுதலையா இருக்கு, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பொறுப்பு மாதிரி தோணுது.
அது அகங்காரத்தோட பார்வை. எல்லாம் நான் தான்னு சின்ன நான் சொல்லும்போது சுமையா தெரியும். ஆனா இங்க சொல்லப்படுற நான் எல்லாத்தையும் உள்ளடக்கிய அந்த எல்லையற்ற இருப்பு. அங்க செய்யறதுக்குன்னு ரெண்டாவது ஆளே கிடையாது. எல்லாம் நீங்களாவே இருக்கும்போது யாருக்கு என்ன பொறுப்பு?
ரொம்ப ஆழமான ஒரு சிந்தனை. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நாம பேசின விஷயங்களை சுருக்கமா தொகுத்துடலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
முதல் விஷயம், நாம நம்மள இந்த உடம்புன்னு நினைக்கிறது ஒரு தற்காலிக குழப்பம். ரெண்டாவது, புத்தக அறிவு வழிகாட்டும், ஆனா அதை நேரடி அனுபவமா மாத்துறது நம்ம கையில தான் இருக்கு. மூணாவது, இந்த பயணத்தோட உச்சம் நாம ஒரு கதாபாத்திரம் இல்ல, அந்த கதையோட ஆதாரமே நாம தான் உணர்றது. இது சரியா?
மிகச் சரியான தொகுப்பு.
இந்த உரையாடல் மனசுக்குள்ள பல புதிய கதவுகளை திறந்திருக்கு. ரொம்ப நன்றி.
இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் ஏர்வி சிந்தனை.
பேரில்லாத, அடையாளமில்லாத அந்த அடையாளமாக இருப்பதை ஒரு கணம் உணர்ந்து பாருங்கள். எல்லா கருத்துக்களையும் எண்ணங்களையும் ஒரு நொடி ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த மௌனமான தன்னிச்சையான இருப்பில் சும்மா இருந்தால் நீங்கள் எதை கண்டுபிடிப்பீர்கள்? விசாரத்தை தொடருங்கள்.
இந்த ஆடியோ உங்களுக்கு சிறிதளவு கூட அமைதியை அளித்திருந்தால் ஆன்மிக ஹ்ருதயம் தனது நோக்கத்தை அடைந்ததாக நினைக்கிறது. கேட்ட அனைவருக்கும் நன்றி.